வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணுரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமாரன். இன்றைய நாள்ல நம்ம ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒவ்வொருத்தருடைய ஹாரோஸ்கோப்பிலும் இருக்கக்கூடிய நார்மலான பிரச்சனைகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவா நாம யோகங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. ஒரு கிரகத்தினுடைய அமைப்பின்படி அந்த நாம யோகங்களுக்கு எதிர்ப்பானவர்கள் இருப்பார்கள். அதாவது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா, நம்மகிட்ட ஒரு ஜாதகர் வந்து ஜாதகம் ஜோதிடம் பார்ப்பதற்காக அவர் ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றாரு. வந்துட்டு அவர் கேட்கிற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, ஐயா இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு இவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இந்த மாதிரி இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் எனக்கு நிறைய நடந்துகிட்டே இருக்கு, இந்த மாதிரி இப்ப நாம யோகங்கள் இந்த மாதிரி நாமங்கள் இருக்கிறவங்க வந்து எனக்கு அடிக்கடி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, எங்க போனாலும் இந்த மாதிரி இவங்க வந்து எதிர்ப்பாகவே இருக்கிறாங்க, அது கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க, அதுக்கு ஒரு தீர்வு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்கிறாங்க. அப்போ சரி, நம்ம வந்து அவருடைய ஜாதகத்தை வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அவருக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கிறோம். பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க அவருக்கு வந்து இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சமசப்தத்துல இருக்குது, சமமா இருக்குது. அப்போ அந்த செவ்வாய்ங்கிற நாமம், அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னாக்க அவருக்கு அவருடைய பிறப்பும் பாத்தீங்கன்னாக்க அந்த செவ்வாய் வீட்டுலதான் அவர் பிறந்திருக்கிறாரு. செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல வந்து லாபஸ்தானத்துல இருக்குது, அது சமத்துல சமமா இருக்குது. அப்போ அந்த செவ்வாய் வந்து நவாம்சத்துல கூடி இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இவருடைய நட்சத்திரத்துல பிறந்த கால ஜென்ம நட்சத்திரத்துல கூடுது. அப்போ கூடும்போது பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து இந்த செவ்வாய் வந்து இவருக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கு. செவ்வாய் நாமங்கள் வந்து இவருக்கு செவ்வாய் பொதுவாக என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா முருகப்பெருமானுடைய நாமங்கள், அதாவது செவ்வாய் என்பது முருக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் அப்படின்னு சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னாக்க அந்த நாமங்கள், இப்ப முருகப்பெருமானுடைய நாமங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா செந்தில்குமார், வடிவேலன், முருகன், அப்புறம் கந்தசாமி, வடிவேலன், இந்த மாதிரி நாமங்கள் எல்லாமே அவருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையும் கேட்க கேட்க அவர் சொல்றாரு, நீங்க எந்த மாதிரி இடத்துல அவர் சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஐயா நான் வேலை செய்யற இடங்கள்ல எனக்கு இந்த நாமங்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து எனக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்க இல்ல ஒரு ஒரு பினான்ஸ் விஷயமாவே போறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த நாமங்கள் இருக்கிறவங்க வந்து பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க கேட்க அவர் சொல்றாரு, இந்த நாமங்கள் இருக்கிறவங்களும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்களான்னா ஆமா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப அதை நம்ம எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கிரகம் வந்து எந்த மாதிரியான தாக்கங்களை அவர் கொடுக்குதை எதிர்பார்க்குது. அந்த கிரகம் வந்து இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இவருடைய பிறந்த கால ஜென்ம நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னாக்க கூடி இவருக்கு வந்து பிரச்சனைகளை இவர் கொடுத்துட்டே இருக்கு. அப்ப கூடும்போது பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறத வந்து நாம கேட்கும் போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இடங்கள்ல பினான்ஸ் ஒரு பினான்ஸ்க்காக இவர் போகும்போது அந்த பிரச்சனையை கொடுக்குற ஒரு இடத்துல போகும்போது இவருக்கு அங்கேயுமே இவருக்கு அந்த நாமங்கள் உடையவர் அங்க இருக்கிறாங்க, அந்த நாமங்களுடையவங்க இருக்கிறாங்க. தொழில் பண்ணக்கூடிய இடத்துலயே அவங்களுக்கு அந்த நாமங்களுடையவங்க இருக்கிறாங்க. அது போக பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடங்களிலேயும் அவருக்கு அவர் செய்யக்கூடிய அவர் போகக்கூடிய இடங்களிலெல்லாம் அவருக்கு பிரச்சனை தரக்கூடியவர்கள் இந்த நாமத்தில் இருக்கக்கூடியவர்கள். அது அவருடைய தப்பும் இல்லை, அவர் அந்த பிரச்சனை கொடுக்கிறவருடைய தப்பும் அல்ல. இவருடைய ஜாதகத்திலே பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த கிரகம் வந்து இவருக்கு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கு. இந்த நாமங்களுடையவர்கள் வந்து இவருக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்குது. சரி, இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத அடுத்த கட்டமா நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல பார்க்கும் போதெல்லாம் இந்தந்த இடங்கள்ல நீங்க போகும்போது தொழில் சமுதாயம் கர்மஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்குது, அந்த பிரச்சனைகளை இவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவருக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துல நவாம்சமா கூடுது. ராசியில பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இவருக்கு அமர்ந்திருக்கு, அது சமசப்தத்துல உட்கார்ந்து இருக்குது. அப்போ இவருக்கு வந்து இவர் பிறப்பு வந்து செவ்வாய் வீட்டுல இவர் பிறப்பு. அந்த செவ்வாய் இவருக்கு செவ்வாய் காரகமுடைய நாமங்கள் அனைத்துமே இவருக்கு வந்து பிரச்சனையாவே இருந்துட்டே இருக்குது. இவரா வந்து ஒரு கோவிலுக்கு இவரா வந்து ஒரு ஆலயங்களுக்கு போகும்போது இப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பழனி, மருதமலை அந்த மாதிரி முருகன் ஆலயங்களுக்கு செல்லும் போதெல்லாம் இவருக்கு பிரச்சனையாவே இருக்குது. அங்கேயுமே இவருக்கு பிரச்சனையாவே இருக்கு. போகும்போதெல்லாம் அங்க போயிட்டு அர்ச்சகர்கிட்ட போகும்போது கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருது. இல்ல பெரிய பெரிய ஆலயங்கள் போகும்போது அந்த முருகன் சன்னதியில இருக்கக்கூடிய இடத்துல போனா இவருக்கு பிரச்சனை வருது. அப்படி இருக்கும்போது இவருக்கே புரியல, அந்த விஷயங்கள் எதுவுமே தெரியல, ஐயா அந்த மாதிரி எனக்கு பிரச்சனைகளாவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கும் போது அந்த ஜாதகத்தை வாங்கி நாம் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்துல இவருக்கு பிரச்சனை தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கிரகமே அங்கு வந்து அந்த செவ்வாய் தான். அப்போ அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முருகன் கோவில்ல வந்து இவர் வந்து பரிகாரம் செய்யணும். அந்த பரிகாரத்தை வந்து ஏன்னா பூர்வ ஜென்மத்தின்படி இவருக்கு வந்து அந்த பிரச்சனைகள் தரக்கூடிய நபர்களா அவர்கள்லாம் வர்றாங்க. இவருடைய ஜாதகத்தின்படி பூர்வ ஜென்ம கர்மா வந்து இவரை துரத்திட்டு இருக்குது. இந்த கர்மாவில வந்து இவர்கள் எல்லாம் இவருக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்தந்த நபர்கள் எல்லாம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பேர் உள்ளவர்கள், அதாவது ஒரே பேர் தான், முருகப்பெருமானுடைய பேர் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இவருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அப்ப அதுக்கு நம்ம தீர்வு பார்க்கணும். என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவருடைய ஜாதகத்தின்படி, இவருடைய ஜாதக அமைப்பின்படி இவர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு வேல் வாங்கி சாத்தலாம். திருச்செந்தூர் சென்று வேல் வாங்கி சாத்தலாம். இல்லை அவருடைய வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குன்றுகளில் அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று ஒரு வேல் வாங்கி முருகனுக்கு சாத்தும்படி கூறணும். அது செஞ்சதுக்கு பிறகு, அதை செய்ததற்கு பிறகு அவருக்கு அந்த மாதிரி நபர்கள் இவரிடத்திலே எந்த ஒரு பிரச்சனைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக வரல அப்படிங்கிறத வந்து அவரு சொன்னாரு. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அதுபோல ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் அவருடைய நாமங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் எப்பவுமே வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்போ நாம நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த யாரெல்லாம் நமக்கு எந்த மாதிரியான நபர்கள் நமக்கு பிரச்சனை தரக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்க அதை பொறுத்து நாம அந்த நபர்களிடத்திலே கொஞ்சம் விலகி இருந்துக்கலாம். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நம்முடைய ஹாரோஸ்கோப்பை ஜோதிடரை அணுகி அவரிடத்துல நாம தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த பேர்லாம் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு பிரச்சனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்மகிட்ட சப்போஸ் வந்து நாம வந்து பணமே கொடுக்குறோம் அப்படின்னா கூட அந்த நபர்கள்ட்ட பணம் கொடுத்தாலும் கூட அது பிரச்சனை போய் முடிஞ்சிடும். இல்ல பணம் வாங்கணும்னாலும் கூட அவரோட பிரச்சனையை போய் முடிஞ்சிடும். இல்ல அவர்களுக்கு ஒரு உதவி கேட்கிறோம்னா கடைசி நேரத்துல நம்மகிட்ட வந்து பிரச்சனையை கொடுத்துருவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து சில பரிகாரங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். செய்து விட்டோம்னாக்க நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள்ல இருந்து நாம முற்றிலுமாக வெளியே வந்துடலாம். அந்த நபர்கள் நமக்கு இந்த விதத்திலுமே பிரச்சனை தராதவர்களாக மாறிடுவாங்க. அப்போ அதற்கு தகுந்தாற் போல அந்த ஜாதக அமைப்பின்படி அதற்கு தகுந்தாற் போல நாம வந்து அந்த பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு ஒரு நன்மை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இது போல ஒவ்வொருத்தருடைய ஜாதகங்களிலும் இந்த மாதிரியான விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகங்களை ஒரு ஜோதிடத்தை அணுகி அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கூட ஜாதகம் பார்த்து நம்ம ஜாதகம் பார்த்த ஒருவருக்கு வந்து அதே பிரச்சனை, சேம் பிரச்சனை, ஆனா பேர் மட்டும் நாமங்கள் மட்டும் வேற. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்தாற் போல இருக்கக்கூடிய ஆப்போசிட் செய்யக்கூடிய, பாதகம் செய்யக்கூடிய, விரோதமாக இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எப்பவுமே வந்து அவர்களை அணுகும் பொழுது அவர்கள் நமக்கு எந்த விதமான நன்மை செய்ய மாட்டார்கள், பாதக செயலைத்தான் செய்வார்கள், விரோதமான செயலைத்தான் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இது போன்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நீங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஹாரோஸ்கோப் அனுப்புனா மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்க முடியும்.
இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொண்டோமேயானால் சற்று உஷாராக இந்த மாதிரியான நபர்கள் இடத்துல நாம நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய, நம்மளுக்கு எப்பவுமே எதிர்ப்பா இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று விலகி இருந்துக்கலாம். ஒரு பாதுகாப்பாகவும் அது அமையும் என்பதை தெரிவித்து வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.